ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா மழை இப்போ தான் கொஞ்சம் லேசாக விட்டுச்சு. பாத்திரமெல்லாம் நிறையா கிடந்துச்சு. காலையிலே இட்லி பானை அது இதுன்னு கிடந்தது, எல்லாம் கழுவியாச்சு. கழுவி வச்சுட்டு மதியம் சாப்பாடு வந்து வெளியிலே, இது நம்ம வீடு, வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வந்து இந்த பாதையெல்லாம் வந்து தான் நம்ம கிச்சனுக்கு வரணும். அப்படியே இதுதான் நம்ம அடுப்படி, வசந்த மாளிகை. எல்லாம் ஓட்டை இதுன்னு இருக்குது. கருவாட்டு குழம்பு கொதிச்சிட்ருக்கு அடுப்பில். சூடாக கருவாட்டு குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்குமேனு முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், வெண்டைக்காயெலாம் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. நம்ம அடுப்பில் கருவாட்டு குழம்பு கொதிச்சிட்டு இருக்கிறாங்க. வெளி அடுப்பில் வச்சா கருவாட்டு குழம்பு நல்லா இருக்கும்னு கேஸில் வைக்கல, கரிச்சட்டியில் வச்சுருக்கேங்க. இங்கே இருங்க, கரிச்சட்டி தெரியுதா உங்களுக்கு? ஓகே. சாதம் வடித்து அங்கே உள்ள அடுப்பில் இருக்குது. இது பசங்களுக்கு வெந்நீர் போடுறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். குழம்பு இறக்கணுன்னே இது பண்ணோம். சா சாதம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது, நான் காட்டுறேன்.
நான் தூக்கி வைக்கிறேன்.
ஏன்னா அதையும் காட்டிடுறேனே, அது வேற. சாதம் வடித்து இருக்குது. இந்தாருங்க எங்கள் கொல்லை, எங்கள் பை. ஏய் ஏன் மழையில் ஆடுறா? எங்கள் கொல்லையெல்லாம் மழை. இந்தாருங்க ஊருவில் பாருங்க, பாருங்களே பாருங்களே, எங்க எங்கள் கொள்ளை தண்ணியை, அவ்வளோ தண்ணி எங்கள் கொள்ளையெல்லாம். எங்கள் கொள்ளையெல்லாம் அவ்வளோ தண்ணி. எங்கள் கட்டையெல்லாம் நனைஞ்சிருச்சு. வாழைக்கட்டையெல்லாம் புதைச்சாங்க, அதெல்லாம் நனைஞ்சிருச்சு. உள்ளே புதஞ்சிருச்சு. பைப்பில் தண்ணி கூட அடிக்க முடியாது போல். இங்கே மோட்ரு வச்சுருந்தாங்க, அந்த மோட்டரெல்லாம் எடுத்தாச்சு. இங்கே இருங்க, தோ எங்கள் வீடு, இங்கோ வீடு பாருங்க.
ஆழமா இருக்குமா?
ஊரெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆழமா இருக்கும்.
அம்மா காற்று கொஞ்சம் லேசாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்க, மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மழை பெய்யலைன்னு சொல்ல முடியாது. இந்தாருங்க, இதோ எங்கள் வீடு இருக்குது பாருங்க. அது ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக போய் உள்ளே போடுறோம். உள்ளே போட முடியாது, இந்த மரமெல்லாம் உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்கிறதுனால இருக்குது. பாருங்க, மழை தூறிக்கிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்களா எங்கள் கொல்லை? இதில் மண் அடித்து சுத்தோங்க. அப்படியும் பள்ளத்தில் கொஞ்சோண்டு தண்ணி கிடக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பைப்பு மூடி போயிட்டு பாப்பா, கல் வந்துருங்க, துணி துவைக்கிறேன்.
கல்லு தெரியல.
கல்லே தெரியலை தான், என்ன பண்ணுறதுன்னு தெரியலை.
பாத்ரூமுக்கு தண்ணி அடிச்சிட்டு போகும்போது தண்ணியை தான் அங்கிருந்து தள்ளி விட்டு வரப்பு கட்டிட்டு வரோம்.
ம்
அங்க போய் நான் குளிப்பேன்.
ம் ஏய் இதருங்க, அந்த குட்டி தண்ணியில் ஆட கிளம்பிட்டு. உங்கள் சார் நியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. உங்க தான் நியூஸில் வந்து ரொம்ப முன்புறமாக இருக்காங்க. பிள்ளைங்க சுட்டி டிவி பார்க்கணுங்கிறது கொடுக்க மாட்றாங்க. இந்த வீடியோ யாராருக்கு இந்த மழை காலத்தில் கருவாட்டு குழம்பு பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் புதுசாக பார்க்கலாம்.